அனைவருக்கும் வணக்கம். Tirunelveli jothidar Chockalingam என்ற யூடியூப் சேனல் அது வரைக்கும் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பேருக்கு நல்ல பலங்கள் பதிஞ்சிருக்கிறேன். ஸோ என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஹோம் பேஜில் போய் வீடியோஸில் பார்த்து அந்த பேருக்குடையவங்க உங்கள் பேருக்குண்டான பலங்கள் தெரிஞ்சுக்கோங்க. குறிப்பாக அந்த சௌபர்ணிகா அப்படிங்கிற பேருடையவங்க உங்கள் குடும்பத்திலேயோ சொந்தக்காரங்கள்லையோ நட்பு வட்டாரத்துலையோ இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நம்ம வீடியோ லிங்கை தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள். நிறைய நண்பர்கள் ஜோதிடத்தி மேல் பற்று கொண்டு நிறைய இடங்களில் ஜோதிடம் படிச்சுமே ஒரு ஜாதகத்தை கையில் கொடுத்தா பலன் சொல்ல திணறக்கூடிய ஜோதிட நண்பர்களுக்கும், ஏற்கனவே ஜோதிட தொழிலாக பார்த்துக்கிட்டு இருக்கிற ஜோதிட நண்பர்களுக்கும் இந்த ஜோதிட பரிகார புத்தகங்கள் மக்கள் மத்தியில் நீங்கள் தைரியமாகவும் துல்லியமாகவும் பலன் சொல்ல உதவும். இந்த ஜோதிட பரிகார புத்தகங்கள் லிஸ்ட்டை பெற இருப்ப போகிறாங்க. ஸ்க்ரீனை ஸ்க்ரோலாக கூடிய டெலிகிராம் நம்பருக்கு மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா என்னுடைய புத்தகங்களுடைய லிஸ்ட் ஏழு விளக்கங்களையும் தரேன். பார்த்துட்டு தேவையான புத்தகங்கள் வாங்கிக்கிடலாம். அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனை ஜாதகம் பார்க்க, ஜாதகம் எழுத, பிறந்த குழந்தைகளுக்கு அரச பேர் சூட்ட, திருமண பொருத்தம் துல்லியமாக பார்க்க, குலதெய்வம் அறியாதவங்க குலதெய்வம் அறிய, அஸ்ட்ரோ நியூமராலஜி, அஸ்ட்ரோ நேமாலஜி, ஜாதகமே இல்லாதவங்களுக்கு பலன் சொல்ல போன்ற அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு தாராளமாக நீங்கள் அணுகலாம். குறைந்த ஒரு தட்சணையில் தரமான ஆலோசனை வழங்கப்படும். நேரில் வரணுங்கிற அவசியம் கிடையாதுங்க, ஃபோன்லேயே பலன் சொல்லிடுவேன். சரிங்க, நீங்கள் பதிவுக்குள்ளே போவோம். Sowbharnika என்ற பேருக்கான இருபத்தஞ்சு வகையான நேமாலஜி பலன்களை பார்ப்போம். ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, தனிமை விரும்பியாக இருப்பீங்க, இல்லைனா லோன்லினஸ் ஃபீலிங் இருக்கும். ரெண்டாவது பாயிண்ட்டு, வரட்டு பிடிவாத குணம் உங்கள்கிட்ட இருக்குங்க. மூணாவது பாயிண்ட்டு, அப்பா மேலே அதிகமான பாசமும் ஒரு லைஃப் மேலே அதிகமான அக்கறையும் உங்களுக்கு இருக்கும். நாலாவது பாயிண்ட்டு, படிக்கிற காலத்தில் படிப்பில் தடையை சந்திச்சிருப்பீங்க, அல்லது நீங்கள் எவ்வளோ தான் நல்லா படித்தாலும் அட்லீஸ்ட் ஒரு அரியராவது விழுந்துரும். அஞ்சாவது பாயிண்ட்டு, மனசு தடுமாற்றம் எப்போதுமே உங்கள்கிட்ட இருந்துகிட்டு இருக்கும். ஆறாவது பாயிண்ட்டு, உங்கள் வீடு எங்கே அமைஞ்சாலும் வீட்டுக்கு பக்கத்தில் கோவிலோ சர்ச்சோ மசூதியோ கட்டாயம் இருக்கும். ஏழாவது பாயிண்ட், உங்கள் வீடு எங்கே இருந்தாலும் வீட்டுக்கு முன்பாக இபி போஸ்ட்டோ டெலிஃபோன் போஸ்ட்டோ கண்டிப்பாக இருக்கும். எட்டாவது பாயிண்ட், தாயமாமா மற்றும் மாமனார் உறவில் விரிசல்கள் ஏற்படும். ஒன்பதாவது பாயிண்ட், ஃபைனான்சியல் தட்டுப்பாடு உங்கள்கிட்ட இருந்துகிட்டே இருக்கும். பத்தாவது பாயிண்ட், கொடுத்த பணம் திரும்பாமை பிரச்சனை உங்கள்கிட்ட உண்டு. பதினோராவது பாயிண்ட், எந்த ஒரு விஷயத்தையும் ஏன் எதுக்குன்னு ஆர்கியூமெண்ட் செய்யக்கூடிய குணம் உங்கள்கிட்ட இருக்குங்க. பன்னெண்டாவது பாயிண்ட், லைஃப்பில் ஒரு தடவை என்னடா வாழ்க்கை அது, இப்போ சரி தற்கொலை பண்ணிக்கலாமா அப்படிங்கிற மாதிரி சூசைட் அட்டம் சூசைட் சூசைட் எண்ணங்கள்லாம் இருக்கும். எக்காரணத்தை கொண்டு வந்த மாதிரி நெகட்டிவ் எண்ணங்களை வளர்த்துக்கிடக்கூடாது, பாசிட்டிவாக வாழ கற்றுக்கிடணும். பதிமூணாவது பாயிண்ட்டு, ஆன்மீக சுற்றுலா புனித யாத்திரை பயணங்கள் அடிக்கடி செல்வீங்க. பதினாலாவது பாயிண்ட்டு, ஆண் குழந்தை நினச்ச மனக்கவலை இருக்கும். ஒரு ஆண் வாரிசு இல்லைங்கிற கவலையோ, ஆண் வாரிசு நம்ம கட்டுப்பட மாட்டேங்கிற கவலையோ, அல்லது ஆண் வாரிசுடைய ஃபியூச்சர் நினச்ச ஒரு கவலையோ உங்களுக்கு இருந்துகிட்டு இருக்கும். பதினஞ்சாவது பாயிண்ட்டு, புத்திசாலியாக இருப்பீங்க. பதினாறாவது பாயிண்ட்டு, ஒருத்தரை பார்த்த உடனே அவரை பற்றி எடை போடக்கூடிய திறமை உங்கள்கிட்ட இருக்குங்க. பதினேழாவது பாயிண்ட்டு, இடம் வீடு சொத்தா லாபம் உண்டு. பதினெட்டாவது பாயிண்ட்டு, லைஃப்பில் புது வீடு கட்டுவீங்க. பத்தொன்பதாவது பாயிண்ட்டு, கணவரால் மன கஷ்டம் உண்டு. இருபதாவது பாயிண்ட்டு, திருமண வாழ்க்கையில் திருப்தி இருக்காது. இருபத்தி ஓராவது பாயிண்ட்டு, மாமியாரால் பிரச்சனைகளை சந்திப்பீங்க. இருபத்தி ரெண்டாவது பாயிண்ட்டு, கணவர் வந்து அவர் அம்மா சொல் பேச்சு கேட்டு நடப்பார். இருபத்தி மூணாவது பாயிண்ட்டு, உங்கள் அப்பா வந்து உங்கள் தாத்தாவுக்கெல்லாம் திரித்தரப்பணமே சரியாக கொடுத்துருக்க மாட்டார். இது பித்ரு சாபம், அவசியம் திரித்தரப்பணங்கள் கொடுக்கணும். இருபத்தி நாலாவது பாயிண்ட், உங்கள் உங்கள் குடும்பத்து மேலே செய்வன இருக்குதுங்க, அது உங்கள் பேரே சொல்லுதுங்க.
என்ன சார் செய்வேனா இந்த காலத்தில் என்ன சார் செய்வேனா வைக்க போகிறான் அப்படின்னு கேட்குறீங்களா? இது செய்வேனா அப்படிங்கிறது இந்த காலத்தில் வந்தது கிடையாதுங்க. இது மூவையெல்லாம் இருபத்தி ஏழு தலைமுறையாக ஒரு நல்லதோ கெட்டதோ அது டிரான்ஸ்ஃபர் ஆகும் அப்படிங்கிற சாஸ்திரம் சொல்லுதுங்க. இது உங்கள் தாத்தா வாழ்கிற காலத்தில் இந்த செய்வனை உருவாக்கப்பட்டது. இதுக்கு உண்டான சிம்டம் சொல்கிறேன், இருக்கான்னு மட்டும் பார்த்துட்டு நீங்கள் நிரூபிச்சுக்கலாம். உங்கள் குடும்பத்தில் உங்களுக்கு உங்கள் அப்பா அம்மாவுக்கு கால் சொந்தமான பிரச்சனை, கால் வலி, கால் உளைச்சல், அடிக்கடி காலில் அடிபடுறது, காலில் சின்ன புண்ணு வந்தாலும் ஆறாமல் இருக்கிறது, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நைட்டு சரியாக தூக்கம் வராமல் இருக்கிறது, லேட்டாக தூங்குவது, அதே மாதிரி எவ்வளோ திறமை இருந்தாலும் திறமைக்கேற்ற முன்னேற்றம் இருக்காது இருக்காது அதில் எவ்வளோ பணம் சம்பாதிச்சாலும் சேமிப்புங்கிறது இருக்காதுங்க. கட்டாயம் இந்த இந்த சொன்ன அறிகுறிகள்லாம் இருக்கும். வாழ்க்கையில் இது வரைக்கும் எதுவுமே ஆசைப்பட்டது உங்களுக்கு கிடச்சிருக்காது. கிடைச்சதை தான் வேறு வழியே இல்லைன்னு திருப்தி இல்லாமல் ஏற்றுக்கிடுவீங்க. திருப்தி இல்லாமை பிரச்சனைகள்லாம் இருக்கும். இதுதான் அந்த செய்வனைக்கு உண்டான அறிகுறி. கண்டிப்பாக இதை நீக்க வேண்டும். உங்களுக்கு நம்பிக்கையானவங்க யாராக இருந்தாங்கன்னா தாராளமாக அவங்கள வச்சு நீக்கிக்கோங்க. அல்லது என் மேலே நம்பிக்கை இருந்துச்சுன்னா வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்க. ரெண்டே மாதத்தில் அனுபவ ரீதியான மாற்றங்களை நீங்களே உணர்வீங்க. இருபத்தஞ்சாவது பாயிண்ட், உங்களுடைய ஆத்மார்த்தமான தெய்வம், முன் ஜென்மத்தில் நீங்கள் வேண்டி விரும்பி வழிபட்ட தெய்வம் இந்த ஜென்மத்தை அருள்பாலிக்க நிற்கிறது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா முருகப்பெருமான் தாங்க. இத்துடன் சௌபர்ணிகா என்ற பேருக்கான இருபத்தஞ்சு வகையான நேமாலஜி பலன்கள் முடிவடைகின்றன. இப்போ பேரை வச்சே இருபத்தஞ்சு பலன் சொல்கிறேன் அப்படின்னு நாங்கள் ஜாதகத்தை வச்சு நல்லா அதிகமாகவும் இவ்வளோ துல்லியமாகவும் சொல்லுவேன் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க அன்பர்களே. ஸோ ஒரு முறை அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு வாங்க. நன்றி நேயர்களே, நன்றி, வணக்கம்.